Hi guys, welcome to Cinema for Life YouTube channel. இன்றைக்கி நம்ம ஆக்டர் நிவின் பாலி நடித்து வெளியான ஒரு மூணு சூப்பரான ஃபீல் குட் மூவிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூணு படமுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு ஃபீல் குட் மூவி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்க, அது ஒரு ரொமான்டிக் ஃபிலிம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்க கண்டிப்பாக இந்த படத்தை பற்றி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற படத்தோட பேர் ஓம் சாந்தி ஓசானா. இந்த படத்தில் நம்ம நிவின் பாலியும் நஸ்ரியா நசீமும் நடிச்சிருப்பாங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோன்னா, ஸ்கூல் படிக்கிற ஒரு பொண்ணு, எதை பற்றியும் கவலைப்படாமல் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு, லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுற ஒரு பொண்ணு. அது போக வீட்டில் அம்மா சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிற ஒரு ஹீரோ. இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. அந்த ஹீரோ மேலே அந்த ஹீரோயினுக்கு லவ் வருது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா இல்லையான்றதான் அந்த படத்தோட மீதி கதை. கண்டிப்பாக அந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த படம் சூப்பராக இருக்கும். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற படத்தோட பேர் தட்டத்தின் மறையுது. நான் பார்த்ததுலேயே one of the super romantic ஃபிலிம்னு இந்த படத்தை சொல்லலாம். இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோன்னா, நம்ம ஹீரோ நிவின் பாலி ஒரு ஹிந்து, நம்ம ஹீரோ என்னென்ன ஆயிஷா அவங்க ஒரு முஸ்லீம். ஸோ ஒரு ஹிந்து முஸ்லீம் லவ் ஸ்டோரி தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட பெரிய ப்ளஸ்ஸே இந்த படத்தோட மியூசிக் தான். சும்மா வேற மாதிரி இருக்கும். இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வினீத் ஸ்ரீனிவாசன். இப்போ கூட ரீசெண்டாக கிருதயம்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தோட டேரக்டர் தான் இந்த படத்தையும் டேரக்ட் பண்ணியிருப்பார். வேற லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். தன்னோட ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போகிற ஹீரோ ஹீரோயினை அங்கே மீட் பண்ணுறாரு. அங்கே மீட் பண்ணோடனே அவங்க எப்படி சந்திச்சுக்கிறாங்க, அவங்களுக்குள்ள எப்படி லவ் வருது, அவர் லவ் எப்படி சொல்கிறாரு அப்படின்றது தான் அந்த படத்தோட கதை. ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த படத்தில் ஹீரோ ஹீரோயின்ஸை தாண்டி மற்ற ஆக்டர்ஸ் அண்ட் எல்லாருமே சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இது நிவின் பாலியோட கெரியர்லேயே ஒரு முக்கியமான படமாகவும் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக அந்த படத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவதாக நம்ம பார்க்க போகிற படத்தோட பேர் ஒரு வடக்கன் செல்ஃபி. இந்த படம் நம்ம ஏற்கனவே பார்த்த வினீத் ஸ்ரீனிவாசன் அவர் தான் இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே எழுதியிருப்பார். இந்த படத்தில் நிவின் பாலியோட சேர்ந்து மஞ்சிமா மோகன் அவங்களும் நடிச்சிருப்பாங்க. அவங்களும் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அச்சம் என்பது மடமையடா போன்ற படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோன்னா, நம்ம ஹீரோவான நிவின் பாலி இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நாற்பத்தி ரெண்டு அரியர்ஸோட அவர் ஊருக்கு திரும்பி வராரு. அவருக்கு தான் ஒரு டேரக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசையில் சுற்றிட்டு இருக்க நிவின் பாலிக்கு பக்கத்து வீட்டில் தான் மஞ்சிமா மோகன் இருக்காங்க. இப்படியெல்லாம் நல்லா போயிட்டு இருக்க டைமில் அவங்க அப்பா ரொம்ப திட்டவும் அவர் நம்ம ஒரு டேரக்டர் ஆகணுன்ற ஆசையில் அங்கேருந்து கிளம்பி சென்னை வராரு. சென்னை வரும்போது ட்ரெயினில் மஞ்சிமா மோகனை பார்க்க அவங்களோட சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்து அதை அவரோட ஃப்ரெண்டுக்கு அனுப்புகிறாரு. அந்த ஒரு ஃபோட்டோனால ஏற்பட்ட பிரச்சனை தான் இந்த படத்தோட மொத்த கதையே. இதுதான் இந்த படத்தோட கதை, அந்த ஒரு வடக்கன் செல்ஃபி. ஒரு சூப்பரான ஒரு ஃபன்னியான ரொமான்டிக் ஃபிலிம். அதே டைமில் ஒரு இது ஒரு த்ரில்லர் படம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தில் ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டை வச்சுக்கிட்டே போவாங்க. ஒரு அளவுக்கு மேலே என்னடா இது, இவன் தான் இவன் தான் கொலகாரன் அவன் தான் கொலகாரன்ற மாதிரி நிறையா விஷயங்கள் போனாலும் படத்தோட கிளைமேக்ஸு வேற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சூப்பரான feel good movies, romantic films இந்த மாதிரி நிவின் பாலியோட கெரியரில் ட்ரை பண்ணி பார்க்கணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மூணு படத்தையும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.